அனைவருக்கும் வணக்கம். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறன்களும் வாழ்க்கை நிலைகளும் எப்படி இருக்கும்னு விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ரோகிணி நட்சத்திரமானது இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களில் நான்காவது நட்சத்திரம். இது சூரியனை விட முப்பத்தாறு மடங்கு பெரியது என்றும் சூரியனை விட நூறு மடங்கு பிரகாசமானது என்றும் அறுபத்தைந்து ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ளது என்றும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் வடிவமானது நான்கு கால் கட்டில் போல் இருக்கும்னு கணங்களில் மனுஷ கணமாகவும் மிருகத்தில் நாகமாகவும் மரங்களில் நாவ மரமாகவும் பட்சிகளில் ஆந்தை என்ற பறவைக்கும் தன் கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதியானது சந்திரன். ரோகிணி நட்சத்திரத்தின் அதிதேவதை பிரம்மா. இந்த ரோகிணி நட்சத்திரமானது முழு உடல் பொருந்திய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ரிஷப ராசி. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு முதல் திசை சந்திர திசை. அதாவது இந்த சந்திரனுடைய திசைக்காலம் வந்து பத்து வருஷம் முதல்ல. அந்த பத்து வருஷத்துல அந்த சந்திர திசை எந்த அளவுக்கு போயிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தசா இருக்கும். கர்ப்பச்செல்லு போக ஒரு ஏழு வருஷம், ஆறு வருஷம், அஞ்சு வருஷம் இப்படி கூட இருக்கலாம். ஏழு எட்டு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்க சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை நடக்கும். அடுத்தது ஒரு நல்ல இளமை காலங்களில் ராகு திசையும் குரு திசையும் தான் நீண்ட காலம் இவங்க வாழ்க்கையில் அனுபவிப்பாங்க. ராகு குரு இவங்க ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பொதுவான இயல்பை பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுகபோக வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க உழைப்பில் வந்து அவங்க வாழ்வதை விட பிறர் சேமித்து வைத்திருக்கும் செல்வத்தை அனுபவிக்கும் அதிர்ஷ்டசாலியாக இவங்க பெரும்பாலும் விளங்குவாங்க. ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்துப்பாங்க இவங்க. இவங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்போடு பழகுவாங்க, தாய் உள்ளம் கொண்ட மாதிரி. ஏன்னா தாய்க்காரகனான சந்திரன் தான் இந்த நட்சத்திரத்தை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம். தாய் உள்ளம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். இனிமையாக பேசும் ஆற்றல் உள்ளவங்க. தான தர்மம் செய்யறதுல இவங்களுக்கு வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கும். மிகுந்த செல்வந்தராகவும் இவங்க திகழ்வாங்க. சந்திரனுங்கிறது வந்து ஒரு சலன கிரகங்கிறதுனால அடிக்கடி இவங்க மனசை வந்து சலனப்படுத்திப்பாங்க சில நேரங்களில். ஏன்னா மனோகாரகனே சந்திரன் தான். அடிக்கடி இவங்களுக்கு வந்து மனமாற்றங்கள் ஏற்படும். சில நேரங்களில் வந்து குழப்பம் அடைவாங்க. குழப்பம் அடைஞ்சாலும் இவங்க வந்து நேர்மையான மனிதர்களாகவே வாழ்வாங்க.
இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க செவ்வாயோடைய சாரத்தில் இயங்குவாங்க. அவங்களுக்கு மேசராசியில் வந்து நவம்சம் அமைஞ்சிருக்கும். சபல புத்தி கொண்டவர்களாகவும் சுற்றத்தாரை குறை சொல்லும் மனிதர்களாகவும் சிவந்த மேனியை கொண்டவர்களாகவும் போலீஸ், இராணுவம் முதலிய துறைகளில் பணிபுரியவர்களாகவும் இருப்பாங்க. ஆண்களாக இருந்தாக்க பெண்களிடம் அதிகமான ஆசையும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் அதிகமான விருப்பமும் கொண்டிருப்பாங்க. இவர்கள் அழகாகவும் கம்பீரமான தோற்றத்துடனும் இருப்பாங்க. சந்திரன் அதிபதிங்கிறதுனால ஊர் சுற்றும் சுபாவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல இருக்க முடியாது இவங்களால. இவங்க ரொம்ப தெளிவான பேச்சாற்றல் உள்ளவங்களாகவும் ரொம்ப திறமைசாலிகளாகவுமே காணப்படுவாங்க. ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இயங்குவாங்க. அடக்கமான குணநலங்களும் ஒழுக்கமான வாழ்க்கையும் இவங்க வாழ ஆசைப்படுவாங்க. அதிகமாக கலைகள் ஆர்வம் கொண்டிருப்பாங்க. எப்போதுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆசார அனுஷ்டானங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாகவும் மாந்திரிக சாஸ்திரங்களில் அதிகமான நம்பிக்கை உள்ளவங்களாகவும் முன்கோபிகளாகவும் இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் ஸ்திரீ மேலேயும், பெண்களாக இருந்தால் ஆடவர் மேலேயும் அதிகமான நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க புதனுடைய ஆதிக்கத்தில் இயங்குவாங்க. அறிவில் சிறந்து விளங்கும் நபர்களாகவும் கல்வி கேள்விகளில் அதிகமான நாட்டம் உள்ளவர்களாகவும் உயர்ந்த அந்தஸ்தை பெறும் நபர்களாகவும் இருப்பாங்க. இவர்களில் கவிஞர்கள், விஞ்ஞானிகள், கணித ஆசிரியர்கள் போன்ற உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நபர்கள் அதிகமாக இருப்பாங்க. எதிரிகளின் சுபாவத்தை அறிந்து கொண்டு சாதுரியமாக நடந்து கொள்ளும் ஆற்றலும் சங்கீதங்களிலும் வேடிக்கை வித்தைகளிலும் மாயாஜாலங்களிலும் அதிகமான நாட்டம் உள்ளவங்களாகவும் அதிகமான இந்த துறையில் ஈடுபாடு உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலான பேர் இவங்க பெரிய புலவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் விளங்குவாங்க. ரோஹிணி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரனுடைய அம்சத்தில் இயங்குவாங்க. நவம்சத்தில் கடக ராசியில் நவம்சம் வந்திருக்கும். இவங்களுக்கு புத்தி சாதுர்த்தியம் அதிகம் உள்ளவர்களாகவும் நல்ல அடக்கம் குணம் பெற்றவர்களாகவும் பிறரின் பொருளை தன்னுடையதாக பாவித்து அனுபவிக்கும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் அடுத்தவங்க சொல்கிறத வந்து இவங்க பெரும்பாலும் கேட்டு நடந்துக்க மாட்டாங்க. அவங்களாவே ஒரு விஷயத்தை அனுமானம் பண்ணி தான் ஏற்றுப்பாங்க. இவங்களுடைய ஜாதக அமைப்பில் ராகு குரு என்ற கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளை தொடர்பாகாமல் நல்ல நிலையில் இருந்துனாக்க இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிடும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஓரளவு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நட்சத்திர பலன் என்பது பொதுவான ஒரு பலன் தான். இதை வச்சு நம்ம முழுமையாக சொல்ல முடியாது. இது ஒரு எழுபது சதவீதம் தான் ஓரளவு சரியாக இருக்கும். ஏன்னா ஜாதகத்தில் வந்து சில கிரக நிலைகள் தொடர்புகள்லாம் மாறி போயிருந்தனாக்க பேருக்கு வந்து அது சரியான ஒரு இதில் ஒத்து வராது. ஜாதகத்தை பார்த்தா தான் முழுமையான பலனை கண்டுபிடிக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.